பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கும்போது சிறப்பு மிகுந்த நாட்கள்ல இருக்கிறோம். அதுவும் வந்து ஜும்மாவுடைய நாள்ல எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு மூன்று விஷயம் இருக்கு. இதை வியாழன் மகரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு வரையும் நீங்க செய்து கொள்ளுங்க. இந்த அமல்களை செய்யாம இந்த நாட்கள் வந்து என்ன ஆகாது, திருப்தி அடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அமல்கள் இருக்கு, ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. அப்ப இந்த நாளுக்கு உண்டான சிறப்போடு வந்திருக்கக்கூடிய அமல் தான் இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய அமல். அந்த அமல்களை பார்க்கலாம். மூன்று விஷயங்கள், மூன்று வார்த்தைகள், ஓகேங்களா? அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல வந்து அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்துல இஸ்திகஃபார் செய்யுங்க. ஏன்னா இந்த நாள் வந்து பாவத்தை கழிக்கக்கூடிய நாள், வாரத்திலே வைத்து சிறந்த நாளாகவும் இருக்கு. அதனால வாரத்திலே வைத்து சிறந்த அமல்களை செய்யணும். ரொம்ப முக்கியமாக பாவங்களை கழிச்சுக்கணும். வாரம் பூரா செஞ்ச பாவங்கள் இந்த நாள்ல கழிக்கப்படுது. அதனால இந்த நாள்ல அதிகமாக அல்லாஹ்விடத்துல பாவம் மன்னிப்பு கேளுங்க, இஸ்திகஃபார் ஓதுங்க. இஸ்திகஃபார்னா என்ன ஓதலாம்னா, உங்களுக்கு தெரிஞ்சது ஓதுங்க. அஸ்தோஃபுருல்லா ஓதுங்க, அல்லாஹ் மகுஃபிர்லி ஓதுங்க, ரப்பிகு ஃபிர்லி ஓதுங்க. எதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அதை நீங்க ஓதிக்கலாம். அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அப்ப முதல் அமல் வந்து முதல் வார்த்தை இஸ்திகஃபார். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் சலவாத் ஓத வேண்டிய நாட்கள். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? ஜும்மா நாளில் என் மீது சலவாத்து சொல்லுங்கள், அது என்னிடம் கொண்டு வந்து காண்பிக்கப்படுகிறதுனாங்க. அதனால இந்த நாட்கள்ல அதிக அதிகமாக சலவாத்து ஓதுங்க. சின்ன சலவாத்து, பெரிய சலவாத்து, தெரிஞ்சதெல்லாமே நீங்க என்ன பண்ணலாம், இந்த நாட்கள்ல ஓதலாம். அதிக அதிகமாக சலவாத்து ஓதுங்க. அதுல ரொம்ப சிறந்தது தரூதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லக்கூடிய சலவாத்து தான். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. தொழுகையிலையும் நம்ம தரூதே இப்ராஹிமை ஓதுறோம் அத்தையாத்துல. அது இல்லாம நீங்க என்ன பண்ணலாம், சலவாத்து ஓதலாம். அல்லாஹ் உங்களுக்கு அருளுக்கு மேல அருள் பொழிவான் பாருங்க. ஆமீன் ரப்பல் ஆலமீன். ரெண்டாவது அமல் வந்து அப்ப சலவாத். மூணாவது வார்த்தை என்ன? அந்த வார்த்தை தான் துவா. ஏன் துவாவை நம்ம மூணாவது வார்த்தைன்னு சொல்றோம்னா, இந்த நாள் துவா ஏற்கப்படக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நாள்ல ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துல ஒரு அடியான் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். அதனால அந்த நேரத்தை எதிர்பார்த்தவர்களாக துவா செய்து கொண்டே இருங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வியாழக்கிழமை மக்ரிப்ல ஆரம்பிங்க, வெள்ளிக்கிழமை இரவு வரையும் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. துவா செய்யறதுன்னா எப்படி சிஸ்டர், உட்காந்து கையேந்தி அந்த மாதிரி வந்து கிப்லாவை முன்னோக்கி முசல்லா போட்டா இப்படிலாம் கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் நீங்க வந்து கஷ்டப்பட தேவையில்ல. நீங்க தொழுகிறீங்க, அந்த சமயத்துல துவா செஞ்சுக்கோங்க. அது இல்லாம பாங்கு சத்தம் கேட்குதுன்னா பாங்கு முடிஞ்சதுக்கு பிறகு பாங்கு துவா ஓதிட்டு உங்க துவாவை கேளுங்க, கபுலாகும். அது இல்லாம நீங்க என்ன பண்ணலாம்னா, பொதுவா துவான்னு வந்து குரான்ல வரக்கூடிய ஏதாவது ஒரு துவா உங்களுக்கு மனப்பாடமா இருக்கும். எதுவா வேணா இருக்கலாம். அது யூனுஸ் நபி துவாவா இருக்கலாம், இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா துவாவா இருக்கலாம். ஏதாவது ஒரு துவாவை மனப்பாடமா வச்சுக்கோங்க. அந்த ம அந்த துவாவை கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு தடவையோ, ரெண்டு தடவையோ, மூணு தடவையோ அந்த மாதிரி ஓதுனாவே இந்த நாள்ல அதிகமான துவா ஓதி நன்மை கிடைச்சிரும். நாம தனியா தமிழ்ல துவா கேட்டா கூட அந்த தேவைகளை நோக்கி கேட்போம். ஆனா நபிமார்களுடைய துவா கேட்கும்போது நம்ம தேவைகளை அதுக்குள்ளேயே உள்ளடங்கிரும். அதனால நம்ம தனியா வந்து துவா கேட்கணும்னு அவசியம் இருக்காது. அரபியில மட்டும் என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரத்துக்கு ஒரு துவா ஓதிட்டே வாங்க. இந்த மூணு வார்த்தையை தான் நீங்க இன்னைக்கு ஓதணும். இது வந்து நாட்கள்லேயே சிறந்த நாட்கள் அப்படிங்கிறனால அமல்கள்லேயே சிறந்த அமல்களை இந்த நாட்கள்ல நம்ம செய்யணும். இன்னும் நபி அவர்கள் சொன்னாங்க, இந்த நாட்களை அமல்களால அலங்கரிச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அமல்களால் அலங்கரிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிக அதிக நல்லமல்கள் செய்வது அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வாரம் ஃபுல்லாக என்னென்ன நல்லமல் செஞ்சீங்களோ அதை அத்தனையுமே இன்னைக்கு அதிகமாக செய்யணும். அப்போ நான் வாரம் ஃபுல்லாக தொழுகுவேன் அப்படின்னா இன்னைக்கு இன்னும் அதிகமாக தொழுகணும். இன்னும் அதிகமான என்ன அர்த்தம்? ஃபர்ல் தொழுகணும், சுன்னத் தொழுகணும், நஃபில் தொழுகணும். முடிஞ்சால் இன்னும் உபரியான நஃபில்கள் இருக்குது பாருங்க, ஆஜத் நஃபில், தௌபா நஃபில், சுக்ரியா நஃபில், இந்த மாதிரிலாம் தொழுகலாம். அதே மாதிரி மற்ற நாள் செய்கிற மாதிரி திக்ரு, துவாக்கள் எல்லாமே அதிகமாக செய்யுங்க. குர்ஆன் ஓதுறது, இந்த மாதிரி நல்ல அமல்களை அதிகப்படுத்தக்கூடிய நாளில் இந்த ஜும்மா நாள் ஒன்றாக இருக்குது. இதை நீங்கள் வீணடிச்சிடாதீங்க. அல்லாஹ்வே போதுமானவன். பயன் தரக்கூடிய அமல்களை இப்படி குறுகிய வீடியோவில் நம்ம வந்து சுருக்கமாக சொல்லி கொடுத்து வரோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது. விரும்புகிறவங்க ஒரு சதக்காவாக, ஒரு ஹதியாவாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹ்வே வந்து உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பானாக. நாங்கள் துவா செய்து கொண்டு தான் வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.